பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ விசேஷங்கள் வருது அப்படின்னாலும் நம்ம எல்லாருமே ரொம்ப குதூகலமாக கொண்டாடக்கூடிய விசேஷங்கள் பண்டிகைகள்னா ரெண்டு தான் நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? ஒன்று அதில் வந்து பார்த்திங்கன்னா தைத்திருநாளான தமிழர் திருநாளான தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பெரும் பொங்கல், தைப்பொங்கல், சூரிய பொங்கல் அப்படின்றது கூட சொல்கிறது உண்டுமா சில கிராமங்களில். இந்த பொங்கல் ரெண்டாவது எது அப்படின்னா தீபாவளி இல்லைங்களா? ஆக இந்த தைப்பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை வருதுங்கம்மா. தை மாதம் ஒன்றாம் தேதி தானே பொங்கல் வருது. இது வந்து பாருங்க, நம்ம அன்றைய தினம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்கதாம்மா செய்யுது. இப்போ நிறைய பேருக்கு நிறைய வழிபாட்டு முறைகள் தெரியறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, இந்த பெரும் பொங்கல் அன்னைக்கு ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. இது நம்ம யாருக்கும் தெரியல. நம்ம என்ன பண்றோம், ஒரே ஒரு பொங்கல் தான் வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு பொங்கல் வைக்கிறதுக்கு நேரமும் காலமும் உண்டு. அந்த ஒரு பொங்கல் கால நேரம் என்ன அப்படின்னா இந்த வருஷம் காலையில ஏழரை டு எட்டரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை டு பதினொன்றைக்குள்ள வைக்கணும். ஆனால் இன்னொரு பொங்கல் எப்பயுமே நல்ல நேரத்தில் தான் வரும். அது என்ன அப்படின்னா சூரிய பொங்கல். இதுவும் சூரியனுக்கு வைக்கிறதானங்க அப்படின்னா ஆமாம், அது வெள்ளி முளைக்கும் போது வைக்கக்கூடிய பொங்கல் அப்படிம்பாங்க. அதாவது சூரியன் வந்து அழகா வானத்துல எழுந்தருளுவார் பார்த்தீங்களா, அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுடுவாங்க அவருக்கு. இது வந்து பாருங்க இன்றளவும் பல இடங்கள்ல வந்து கடைபிடித்து வராங்க தான். இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல, எல்லாம் ஒரே ஒரு பொங்கல் தான் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு பொங்கல் வைக்கிறவங்க நான் சொன்ன நேரத்தில் நீங்க வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து பாருங்க ரெண்டு பொங்கல் வைக்கணும். இது வந்து இந்த பொங்கல் பொங்கல் அன்றைய தினமே என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில ஒரு மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிப்பாங்க. மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்கணும். இப்போ நாங்கெல்லாம் வந்து பாருங்க மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிப்போம். கிராமத்தில் எங்கள் பாட்டி வீட்டிலாம் கூட அதெல்லாம் பண்ணுவாங்க. மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிப்பாங்க. ஏஞ்சி அழகாக வந்து பாருங்க குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு அந்த விறகெல்லாம் எடுத்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வெள்ளி முளைக்கிறதுக்கு முன்னாடி, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பொங்கல் செஞ்சிடணும். பானையை வச்சு பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதை எடு இதை எடு அதை பண்ணு இதை பண்ணு, ஆக மொத்தம் அடுப்பை எடு அடுப்பை எரிய வை. நம்மளுக்கு வந்து பாருங்களான்னு சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அந்த அடுப்பை எரிய வைக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். இது வந்து பாருங்கம்மா, இப்போ நம்ம பொங்கல் லீவ் விடுறாங்க, சாப்பிட்றோம், தூங்குறோம், டிவி பார்க்குறோம், அப்படி ஆகிப்போச்சு. ஆனால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இன்றளவும் அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. சொந்தங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாமா, சுற்றமும் நட்பும் சூழ சொந்தங்களும் பந்துக்களும் கூட பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா? அந்த இருட்டில் அந்த குளிரில் சொந்தங்களுக்கு மத்தியில் ஏய் பாப்பா அதை எடு, ஏய் பாப்பா இதை எடு, ஏய் பாப்பா அது செய்யாத, பட்டுப்பாவாடையை தூக்கி பிடிச்சிக்கோ, எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு குதூகலம், எல்லாத்தையும் நம்ம இப்போ இல்லை, நம்ம இழந்துட்டோம், தொலைச்சிட்டு நிற்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இன்றளவும் அந்த மாதிரி பந்துக்களோடு இருக்கவங்க உண்மையாகவே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பாக்கியசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இது வந்து பாருங்கம்மா, மூணு மூன்றரை மணிக்கெல்லாம் அந்த பொங்கல் வைக்க ஆரம்பிச்சுடுவாங்க. சூரிய பகவான் வானத்துல வந்து பாத்தீங்கன்னா லைட்டா உதிக்கும் போதே பொங்கல் வச்சு அந்த பொங்கலுக்கு வந்து பொங்கலை சூரிய பகவானுக்கு வச்சு அவருக்கு வந்து பாருங்க பூ போட்டு ஓம் சூர்யாய நமக்கு ஓம் ஆதித்யாய நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மந்திரமா சொல்லுவாங்க. அதுக்கும் மேல நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணுவோம். அந்த ஆதித்த ஹிருதயம் நீங்களும் பாராயணம் பண்ணுங்க, ஒரு அபரிவிதமான பலன்கள் அப்படின்றது. காரணம் என்ன அப்படின்னா சூரிய பகவானுக்கே உகந்த நாள் அப்படின்றது இந்த பெரும் பொங்கல். அன்றைய தினம் நம்ம ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்றது அப்படின்றது நம்ம ஒரு முறை பாராயணம் பண்ணோம் அப்படின்னா பத்தாயிரம் மடங்கு பலன் அப்படின்றது வருமா. அதுவும் சூரியன் உதிக்கும் போது சூரியனுக்கு நிவேதனம் போட்டு, அதாவது படையல் வச்சு நம்ம பாராயணம் பண்றோம் பார்த்தீங்களா. எல்லாரும் ஓம் சூர்யாய நமக்கு ஓம் சூர்யாய நமக்கு ஓம் சூர்யாய நமக்கு அப்படிம்பாங்க. அதுக்கும் மேல அந்த பொங்கலுக்கு சூரிய பகவானுக்கு படைக்கும் போது ஒரு சிலர் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னுவாங்க. காலையிலேயே அந்த கோஷம் ஆரம்பிக்கும். ஆக அது வந்து செய்யலாம். இப்ப இதுல வந்து பாருங்க, காலையில செய்யற பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் தான் செய்வாங்க சூரியனுக்கு. ஆக இது வரைக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னா இனிமேல் பட்டு அந்த பழக்கத்தை வந்து நீங்க ஏற்படுத்திக்கோங்க. அது ரொம்பவே நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எந்தவித ஐயமும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொங்கல் பண்ணுவாங்க. அந்த பொங்கல் தான் வந்து பாருங்க நம்ம மதியானம் சாப்பிடுவோம். அந்த பொங்கல் கிராமங்கள்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் சாதம் வைப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பால் பொங்கலா செய்வாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல வெறும் சாதத்தோடு சிறுபருப்பு போட்டு ஒரு குழஞ்சி பொங்கல் வைப்பாங்க பாத்தீங்களா. அந்த பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு அப்பயும் சூரிய பகவானுக்கு படைக்கணும். புரியுதுங்களா? அப்பயும் சூரிய பகவானுக்கு படைக்கணும். அதுக்கப்புறம் அதோட கூட ஒரு இருபத்தி ஓரு வகையான காய்கறிகள் போடுவாங்க. காய்கறிகள் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. இது வந்து பாருங்க, ஒரு சிலர் இருபத்தி ஓரு காய்கறிகள் தான் போடுவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா காயும் போடுவாங்க. எத்தனை காய் இருக்கோ அத்தனை காயும் சந்தையில அவ்வளோ காய் நிற்கும். அத்தனை காயும் போட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழம்பு அப்படின்றது வைப்பாங்க. இப்ப இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த இவ்வளோ காயும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. இந்த விவசாயம் பார்த்தீங்களா, விவசாயம் நல்லா செழிச்சு வளரக்கூடிய காலகட்டம் இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்களா. அப்பெல்லாம் யார் யாரெல்லாம் நிலத்துல வேலை செய்யறாங்களோ அத்தனை பேரும் வருவாங்க, சொந்தம் பந்தம் வரும். பெரிய பெரிய பானையில வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வைப்பாங்க. பொங்க சாதமே சூரியனுக்கு அத்தனை பொங்கல் இருக்கும். அத்தனை பொங்க சாதம் செஞ்சு ஒவ்வொன்று பொங்கி வரும்போதும் இங்க பொங்கலோ பொங்கல்னு கத்தணும், கொஞ்ச தூரம் தள்ளி போய் இங்க பொங்கலோ பொங்கல்னு கத்துவோம். அது ஒரு சந்தோஷம். அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்த்தா கூட நம்மளால செய்ய முடியல. ஏன்னா அவ்வளோ பேர் அந்த அளவுக்கு விவசாயம் செழிக்கல, இப்ப அந்த அளவுக்கு விவசாயத்துல வருமானம் இல்லை, அதுக்கும் மேல ஆள் இல்லை வேலை செய்யறதுக்கு, இப்படி பல விஷயம் சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வந்து சின்ன குண்டான்லயாவது ஒரு சின்னூண்டு பாத்திரத்துலயாவது நம்ம பொங்கல் வந்து வைக்கணும். பானையில வைக்கிறது விசேஷம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க சரிங்களா. அந்த பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் நம்ம கூப்பிடணும். அந்த எதுக்கு பொங்கி வரும்போது நம்ம பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கூப்பிடணும்னா, என் வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் வளமும் குதூகலமும் நிம்மதியும் ஐஸ்வர்யமும் இப்படி பொங்கி வரணும் அப்படின்னு சூரிய பகவான் கிட்ட பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு கூப்பிடுறதான். இதுவே நம்மளுக்கு தெரியாது. நாங்கெல்லாம் என்ன நினைப்போம், அது ஒரு சந்தோஷமா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கத்துவோம். இப்படி வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு கத்தி என் வாழ்க்கையிலையும் இப்படி பொங்கட்டும் அப்படின்னு கேட்கிற அர்த்தமா அதுக்கு அந்த தாத்பரியமா, புரியுதுங்களா?
ஆக இப்போ வந்து பாருங்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டிலாம் இந்த கருணக்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்குலாம் இவ்வளோ இவ்வளோ பெருசா ரவுண்ட் ரவுண்டா, ஸ்கொயர் ஸ்கொயரா அப்படிலாம் இந்த மசாலாலாம் போட்டு காய வைப்பாங்க வெயில்ல. காய வச்சு அந்த அவ்வளோ காய்கறி போட்டு அந்த குழம்பு இல்லாமல் இதையும் வறுத்து சாப்பிடுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த சொப்புலலாம் வீடெல்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வீடெல்லாம் கட்டி சூரிய பகவானுக்கு ஒரு வீடு அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் யாரும், நானே வந்து இப்போ கிராமத்துல எங்க திருப்பத்தூர்ல எங்க மாமியார் வீட்டுலாம் கூட இப்போ அதெல்லாம் யாரும் செய்யறதில்ல. இருந்தாலும் சின்ன வயசுல அந்த மாதிரி ஒரு கஸ்டம்ஸையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல நாள், ஒரு விசேஷம், ஒரு பண்டிகை அப்படின்னா அதை எந்த அளவுக்கு சந்தோஷமா கொண்டாட முடியுமோ, எந்த அளவுக்கு குதூகலமா கொண்டாட முடியுமோ அதே அளவுக்கு நம்ம கொண்டாடணும். அதே மாதிரி அன்னைக்கு வணங்க வேண்டிய இறைவனை, இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுற மாதிரி, இறைவனே வந்து அப்பாடா திருப்தியா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நம்ம வழிபாடு பண்ணணும். அதையும் மறந்துடாதீங்க, சரிங்களா? ஆக இது வந்து பாருங்க, இந்த மாதிரி பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணி அன்றைய தினம் நல்லா சாப்பிட்டு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்றோம். ஐயா, நேரம் காலம் பார்க்காம நீ எப்பயுமே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க இன்னைக்கு எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கோம், நல்லா சாப்பிட்றோம்னா அது உன்னாலதான் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு முடிக்கிறோம். இது பெரும் பொங்கல் அன்றைய தினம் வழிபாடு முடிஞ்சிருச்சு. பொதுவாகவே பொங்கல் போகி பெரும் பொங்கல், ரெண்டாவது மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் போது கிராமத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, பட்டி விடுவாங்க, மாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அதே மாதிரி மூன்றாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா காணும் பொங்கல். இப்படி நிறைய விஷயம் இருக்கு. காணும் பொங்கல் அப்படின் போது நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வெளியே போகணும், பீச்சுக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும், இதை பார்க்கணும், அதுதான் காணும் பொங்கல் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொதுவாகவே மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. அது என்ன அப்படின்னா முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுது பண்றது. காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம வீட்டுல பெரியவங்களை போய் பார்த்துட்டு அவங்கள கண்டு ஆசீர்வாதம் வாங்கி வர்றது. இப்ப காணும் பொங்கல்னா நான் சினிமாவை போய் காண்றது காணும் பொங்கல், பீச்சை போய் காண்றது காணும் பொங்கல் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பெரியவங்களை போய் பார்த்து அவங்க கிட்ட நமஸ்காரம் பண்ணி அவங்களோட ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா வாங்கிட்டு வர்றது, பெரியவர்களை கண்டு மகிழ்வது காணும் பொங்கல். அதையும் மறந்துடாதீங்க. அப்ப நாங்க வெளிநாட்டுல இருக்கோங்க, எங்க எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் கிராமத்துல இருக்காங்க, என்ன பண்ண முடியும்? இப்பதான் வந்து பாருங்க அழகா வந்து ஃபோனு, ஃபோன்ல வீடியோ வீடியோ கால்லாம் பண்ண முடியும்ல. ஆக வீடியோ கால் பண்ணி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் அப்படின்றத வாங்கிக்கோங்க. ஆக இந்த நான்கு நாள் பண்டிகையும் விமர்சையாக இறையாற்றல் கொஞ்சமும் குறையாம வழிபாடு பண்ணுங்க. எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.